குளித்தலை அருகே ரத்தினப்பிள்ளை புதூரில் செல்வ முத்துமாரியம்மன் கோவில் மகா கும்பாபிஷேகம். ஏராளமான பக்தர்கள் சாமி தரிசனம் செய்தனர். கரூர் மாவட்டம் குளித்தலை அருகே திம்மம்பட்டி ஊராட்சி ரத்தினப்பிள்ளை புதூரில் ஸ்ரீ வளம்புரி செல்வ விநாயகர், ஸ்ரீ செல்வ முத்து மகா மாரியம்மன், ஸ்ரீ மலைச்சாமி, ஸ்ரீ பிடாரி மண்டு, ஸ்ரீ மதுரை வீரன், ஸ்ரீ மலையாளி, ஸ்ரீ கொலைகார முத்தையன் ஆகிய தெய்வங்களுக்கு புதிதாக கோவில் கட்டி கும்பாபிஷேகம் செய்ய கிராம பொதுமக்கள் விழா குழுவினர் முடிவு செய்தனர். இதையடுத்து கடந்த 12ஆம் தேதி குளித்தலை கடம்பர் கோவில் காவிரி ஆற்றில் இருந்து ஒட்டகம் குதிரைகள் ஆட்டம் போட்டுக்கொண்டு முன்வர பக்தர்கள் பொதுமக்கள் புனித நீர் எடுத்து வந்தனர். புனித நீர் அடங்கிய கும்பத்தை ஆர்டிமலை கந்த சுப்பிரமணிய சிவாச்சாரியார் மற்றும் ரத்தின சிவம் சிவாச்சாரியார்கள் கொண்ட குழுவினர்கள் யாக வேள்வியில் 4 கால பூஜைகள் செய்தனர். இன்று காலை கந்த சுப்பிரமணிய சிவாச்சாரியார்கள் கோமாதா பூஜையுடன் செய்தார். தொடர்ந்து மேளதாளங்கள் முழங்க கடம் புறப்பாடு நிகழ்ச்சி நடந்தது. கந்த சுப்பிரமணிய சிவாச்சாரியார் கோபுர கலசத்திற்கு புனித நீர் ஊற்றி கும்பாபிஷேகம் செய்தனர். பின்னர் புனித நீரை பக்தர்களுக்கும் பொதுமக்களுக்கும் தெளிக்கப்பட்டது. கோபுர கலசத்திற்கு சிவாச்சாரியார்கள் தீபாராதனை நடந்தது. தொடர்ந்து பரிவார தெய்வங்கள் மூலவர்களுக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனையும் நடைபெற்றது. இந்த கும்பாபிஷேக விழாவில் சுற்றுப்பகுதி கிராம பொதுமக்கள், மக்கள் பிரதிநிதிகள், அரசியல் பிரமுகர்கள் பலர் கலந்து கொண்டனர். விழா குழுவின் சார்பில் அனைவருக்கும் அன்னதானம் மற்றும் பிரசாதங்கள் வழங்கப்பட்டது.
ஈசானமூர்த்தாய உமாயே நமஹ, தத்ரவக்ராய கௌரியே நமஹ, அகோரகராய கங்காயே நமஹ, வாமதேவாய கணாம்பிகாயே நமஹ.
அணுகாதோருக்கு தீயே நீக்கும் அருளே அமரர் கருளிய விண்ணப்ப பாரம்.
அம்மனின் மனம் எங்கும் உங்களுக்கு சேர அம்மனை வணங்கி செல்லுங்கள். அன்னதானம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அனைவரும் உணவருந்தி அம்மனின் அருள் பெறுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
ஹலோ.
இருங்க இருங்க இருங்க, அப்படியே அப்படியே இருங்க, அப்படியே இருங்க.